ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி நான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பரிஸ்தா நிலையின் அனுபவம் செய்வதற்காக தன்னை அவதரித்த ஆத்மா என்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்கள். மேலும் உறுதியான எண்ணம் என்ற தீக்குச்சியினால் பலகீனங்கள் என்ற இராவணனை எரித்து விடுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை பரிஸ்தாக்களின் சபையில் அமர்ந்திருக்கும் பரிஸ்தா என்று நினைக்கிறீர்களா என்று. பரிஸ்தா அப்படின்னா யாருக்கு அனைத்து சம்பந்தம் மற்றும் அனைத்து ரிஸ்தாக்கள், அதாவது உறவுகள் ஒருவருடன் இருப்பது மற்றும் எப்பொழுதும் அந்த ஒருவரினுடைய ரசனையின் நிலையிலேயே நிலைத்திருப்பது. ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு வார்த்தை ஒருவரின் நினைவிலேயே இருந்து ஒருவரின் சேவைக்காக போகும் பொழுதும் வரும்பொழுதும் மட்டும் இருப்பது. பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் காரியங்கள் செய்து கொண்டே உடல் மற்றும் உலகிய உணர்வுகளிலிருந்து விலகி இந்த உடல் என்ற பூமியின் நினைவிலிருந்து புத்தி என்ற கால்கள் எப்பொழுதும் மேலே இருப்பது, அதாவது விலகி இருப்பது. எப்படி தந்தை ஈஸ்வரிய சேவைக்காக குழந்தைகளை உடன் அழைத்து செல்லும் சேவைக்காக மற்றும் உண்மையான பக்தர்களுக்கு வெகு காலத்து பக்தியின் பலனை கொடுப்பதற்காக விலகி இருப்பவராக மற்றும் உடல் அற்றவராக இருந்த போதிலும் அற்ப காலத்துக்காக ஆதாரம் எடுக்கிறார், மேலும் அவதரிக்கிறார். அதே மாதிரியே பரிஸ்தா அப்படின்னா விலகிய மற்றும் அன்பானவர். தந்தைக்கு சமமாக தன்னை அவதரித்த ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஈஸ்வரிய சேவைக்காக மட்டும் இந்த பிராமண வாழ்க்கை கிடைச்சிருக்குது. தர்ம ஸ்தாபகர்கள் தர்மத்தை ஸ்தாபனை செய்யும் பாகத்தை செய்வதற்காக வராங்க. அப்படி உங்களுடைய பெயருமே சக்தி அவதாரம். இந்த நேரம் அவதாரமாக இருக்கிறேன், தர்ம ஸ்தாபகனாக இருக்கிறேன். தர்மத்தை ஸ்தாபனை செய்யும் காரியத்தை தவிர்த்து வேறு எந்த காரியமும் பிராமணர்கள் உங்களுக்கு, அதாவது அவதரித்திருக்கும் ஆத்மாக்களுக்கு இல்லவே இல்லை. எப்பொழுதும் இதே நினைவில் இருந்து இதே காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை தான் பரிஸ்தா அப்படின்னு சொல்கிறது. பரிஸ்தா அப்படின்னா டபுள் லைட் ரூபமானவங்க. லைட் அப்படின்னா ஒன்று எப்பொழுதும் ஜோதி சொரூபமானது. லைட் அப்படின்னா இன்னொன்று பழைய கணக்கு வழக்கின் சுமையிலிருந்து விடுபட்டு, அதாவது லேசாக இருப்பது. அந்த மாதிரி டபுள் லைட் சொரூபத்தில் தன்னை அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க.
இந்த பிராமண வாழ்க்கை ஈஸ்வரிய காரியத்தை தவிர வேறு எந்த காரியத்திற்காவது ஸ்ரீமத்துக்கு புறம்பா ஆத்மாக்களின் வழிப்படி மற்றும் தன்னுடைய மனம் சொல்லும் வழிப்படி வேறு ஏதாவது காரியத்துக்காக உபயோகப்படுத்தவில்லையே அப்படின்னு பார்க்க சொல்றாங்க பாப்தாதா. இந்த பிராமண வாழ்க்கையும் தந்தை மூலமாக ஈஸ்வரிய சேவைக்காக கிடைச்சிருக்கும் அவருடைய சொத்து. அவருடைய சொத்துல ஏதாவது ஏமாற்றுதல் செய்யும் காரியத்தையோ செய்யவில்லையே. என்ன மூலமாகவும் இந்த பிராமண வாழ்க்கையின் ஒரு மூச்சை கூட வேறு எந்த காரியத்திலும் ஈடுபடுத்த முடியாது. ஆகவேதான் பக்தியில் மூச்சுக்கு மூச்சு நினைவு செய்வது என்பது இதன் நினைவாக கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்குது. நீங்கள் நிரந்தரமான பரிஸ்தாவா அல்லது அற்ப காலத்து பரிஸ்தாவான்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்படி பக்தியில கூட தானமாக கொடுக்கப்பட்ட பொருள் மற்றும் அர்ப்பணம் செய்யப்பட்ட பொருளை வேறு எந்த காரியத்திலும் ஈடுபடுத்த முடியாது அப்படிங்கிற நியமம் இருக்குது. அப்படி நீங்கள் அனைவரும் பிராமண வாழ்க்கையில பாப்தாதா கிட்ட முதல் உறுதிமொழியாக என்ன செஞ்சிருக்கீங்க? நினைவு இருக்குதா? அல்லது அதையும் மறந்துட்டீங்களா? தந்தையின் எதிரில் உடல், மனம், பொருள் அனைத்தையும் உங்கள் எதிரில் சமர்ப்பணம் செய்கிறோம் என்பதுதான் உங்களுடைய முதல் உறுதிமொழியாக இருந்தது இல்லையா? எப்பொழுது அனைத்தையும் சமர்ப்பணம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா, அனைத்தும் என்றால் எண்ணம், சொல், செயல், மூச்சு, சம்பந்தம், அனைத்து நபர்கள், வைபவம், சமஸ்காரம், சுபாவம், உள் உணர்வு, பார்வை மற்றும் நினைவு அனைத்தையும் அர்ப்பணம் செஞ்சீங்க. இதைத்தான் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்றது. சமர்ப்பணத்தை விட மேலான மற்றும் சக்திசாலியான வார்த்தையாக தன்னை சர்வம்ச தியாகி, அதாவது அனைத்தையும் தியாகம் செய்தவர் அப்படின்னு சொல்றீங்க. அனைவரும் சர்வம்ச தியாகியா அல்லது தியாகியா? சர்வம்ச தியாகி அப்படின்னா என்னென்ன தியாகம் செஞ்சிருக்கீங்க? உறவு, நெருக்கம், உணர்வுகள், சுபாவம் மற்றும் சமஸ்காரம், இவை அனைத்தையும் கடந்த காலத்து அறுபத்தி மூணு ஜென்மங்களின் கணக்கு வழக்கின் மீதம் இருக்கும் அம்சத்தையும் வம்சத்தோடு தியாகம் செஞ்சிருக்கீங்க. ஆகையினால சர்வம்ச தியாகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி சர்வம்ச தியாகி யாருக்கு பழைய கணக்கு வம்சத்துடன் முடிந்துவிட்ட அந்த மாதிரியான சர்வம்ச தியாகி நிலை இது. என்னுடைய கடந்த கால சுபாவம், சமஸ்காரம் என்று அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்கவும் முடியாது. பழைய கணக்கு இதுவரை எப்பொழுதாவது இருக்குதா? கர்ம பந்தனத்தினுடைய சுமை, கர்ம சம்பந்தத்தின் சுமை, ஏதாவது நபர் மற்றும் சாதனத்தின் ஆதாரத்தின் சுமை ஆத்மா என்னை தன் பக்கம் ஈர்க்குதா?
இந்த மாதிரியான எண்ணம் மற்றும் வார்த்தை சர்வம்ச தியாகினுடையது கிடையாது. சர்வம்ச தியாகி அனைத்து பந்தனங்களிலிருந்து விடுபட்டு, அனைத்து சுமைகளிலிருந்து விடுபட்டு ஒவ்வொரு எண்ணத்தின் பாக்கியத்தை, ஒவ்வொரு எண்ணத்தில் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய பல மடங்கு, பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவராக இருப்பாங்க. சர்வம்ச தியாகி அனைத்து பந்தனங்களிலிருந்து விடுபட்டு, அனைத்து சுமைகளில் இருந்தும் விடுபட்டு ஒவ்வொரு எண்ணத்தில் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய பல மடங்கு பாக்கியம் நிறைந்தவராக இருப்பாங்க. அந்த மாதிரியானவருக்கு ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கின் வருமானம் இயல்பாகவே ஏற்படுது. அந்த மாதிரி சர்வம்ச தியாகிகளாக இருக்கீங்க இல்லையா? வார்த்தையின் அர்த்தத்தின் சொரூபத்தில் நிலைச்சிருக்கீங்க தான் இல்லையா? சொல்பவர்கள் இல்லை, ஆனால் செய்பவர்கள் மற்றும் அநேகர்களை செய்விக்கக்கூடியவர்கள் தான் இல்லையா? கடினமாக தோன்றவில்லை இல்லையா? கடினமாக தோன்றுவதற்கான கேள்விக்கே இடமில்லை. ஏன்னா பிராமண வாழ்க்கையின் தாரணை மற்றும் காரியமே இதுதான். எது வாழ்க்கையின் உண்மையான காரியமாக இருக்குமோ அது ஒருபொழுதும் யாருக்கும் கடினமாக இருக்காது. எப்போ தன்னை அவதரித்திருக்கும் ஆத்மா, அதாவது சக்தி அவதாரம் அப்படின்னு புரிந்து கொள்ளவில்லையோ அப்போ கடினமாக தோன்றுது. நான் அவதாரம் ஆவேன் அப்படிங்கிறத எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கிங்கிறாங்க பாப்தாதா. தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தர்ம ஆத்மாவாக இருக்கிறேன். தர்மம் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணமும் இயல்பாகவே தர்மத்துக்காகவே இருக்கும். புரிந்ததா? தர்மம் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணமும் இயல்பாகவே தர்மத்துக்காகவே இருக்கும். அந்த மாதிரியானவரை பரிஸ்தா அப்படின்னு சொல்றது. இப்போ என்ன செய்வேன், எப்படி செய்வேன், ஆவதில்லை, தெரிய தெரிவதில்லை, மேலும் விரும்பாவிட்டாலும் அப்படி நடந்துருது, அப்படி அந்த மாதிரி வார்த்தைகளை ஒரு பொழுதும் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க பாப்தாதா. இந்த வார்த்தைகளை யார் சொல்வாங்க? பரிஸ்தா சொல்வாங்களா? அல்லது சர்வம்ச தியாகி சொல்வாங்களா? மாஸ்டர் சர்வசக்திவானாக இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. மாஸ்டர் சர்வசக்திவான் இந்த வார்த்தைகளை பேச முடியுமா அப்படின்னு. அநேகர்களை பந்தனத்தில் இருந்து விடுவிக்கும் ஆத்மா இந்த மாதிரி வார்த்தைகளை பேச முடியுமா? இது பந்தனத்திலிருந்து விடுபட்ட ஆத்மாக்களின் வார்த்தையா? ஆனால் நீங்கள் அனைவருமோ பந்தனத்திலிருந்து விடுபட்ட ஆத்மாக்களா? இன்றிலிருந்து அந்த மாதிரி எண்ணம் மற்றும் வார்த்தைக்கு நிரந்தரமாக முடிவு கட்டுங்கிறாங்க பாப்தாதா.
உறுதியான எண்ணத்தினுடைய தீக்குச்சி மூலமா இன்று இந்த பலகீனங்கள் அப்படிங்கிற ராவணனை எரிச்சிருங்க. அதாவது தசரா கொண்டாடுங்க. ஐந்து விகாரங்களினுடைய வம்சத்தையும் மற்றும் ஐந்து தத்துவங்களின் அநேக விதமான கவர்ச்சியையும் இந்த பத்து விஷயங்களில் வெற்றி அடைபவர்களாக ஆனீங்க அப்படின்னா விஜயதசமி கொண்டாடுவீங்க. இதுதான் விஜயதசமி கொண்டாடுவதாகவும் சொல்றாங்க பாப்தாதா. நல்லது. அவ்வாறு விஜயதசமி கொண்டாடக்கூடிய வெற்றி ரத்தனம் நெற்றியில வெற்றியின் அடையாளம் இடப்பட்டுள்ள அத்தகைய அழியாத திலகதாரி, சதா அழியாத சிம்மாசனதாரி, அழியாத மூர்த்தி, சர்வ ஆத்மாக்களையும் பந்தன்முக்த ஆக்கக்கூடிய யோகயுக், சிநேகயுக், யுக்தியுக் சர்வசிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.